உலக மக்கள் அனைவருக்கும் பாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் தினம் தினம் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். மக்களே, தொழுகையை ரொம்ப நிதானமாக அமைதியாக நீண்ட நேரம் இழுத்து தொழுக வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதையே Allah விரும்புவான். நீண்ட நேரம் நாம் சுஜூதும் ருக்குவும் செய்ய வேண்டும். ஏனென்றால் ருக்குவிலும் சுஜூதுவிலும் நாம் நாம் இருக்கும்போது நமக்காக மலக்குகள் அல்லாவிடம் துவா கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் எவ்வளவு நேரம் இருக்கிறோமோ அவ்வளவு நேரம் நமக்காக அவர்கள் துவா செய்வார்கள். அதை இழந்து விடக்கூடாது மக்களே. நிதானமாக நீண்ட நேரம் சுஜூதும் ருக்குவும் செய்யுங்கள். அதுவே நமக்கு நன்மையை தரும். நான் இன்னும் ஒன்று சொல்லியிருந்தேன். நான் வந்து முன் முன் அல்ஹம்து சூராவுக்கு முன்னாடி அந்த திக்கரை சொல்லி தந்திருந்தேன். அந்த திக்கரை ஓதும்போது அது சொர்க்க வாசலை நீங்கள் பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லியிருந்தேன். கட்டாயமாக பாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். மன்னிக்கவும் மக்களே, அது வந்து எனக்கு Allah தந்த அருட்கொடை. அவன் எனக்கு எனக்கு வந்து என் தொழுகையில் அவன் ஏற்படுத்தியது. அதை நான் உங்களிடம் வந்து அதை கட்டாயமாக செய்துவிட்டு போங்கள் என்று சொல்வது தவறு. உங்களுக்கு யாருக்கு அது உங்கள் விருப்பமோ அதை மாதிரி நீங்கள் அதை பார்த்துட்டு போங்க. அதை அதை விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் எவ்வாறு தொழுகிறீர்களோ அவ்வாறே தொழுகலாம். என்னை மன்னிக்கவும், அது எனக்கு Allah தந்தது. நான் வந்து உங்களை கட்டாயம் என்று சொல்லக்கூடாது அல்லவா? மன்னித்து விடுங்கள் மக்களே. ஆனால் அந்த மாதிரி நாம் பார்த்து கொண்டு நம்ம செல்வது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விரலை கூட நம்மால் இறைவன் இல்லாமல் ஒரு விரல் நுனியை கூட நம்மளால் அசைக்க முடியாது. இறைவன் நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதை நம்ம பார்த்து கொண்டு போனால் Allah வந்து நமக்கு வந்து நாளை நம்மளுக்கு கியாமத்து நாளையில் நமக்கு Allah வந்து சொர்க்கத்தை தருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நாம் எதை நாம் அல்லாவிடம் நோக்கி போகிறோமோ அதை கண்டிப்பாக நமக்கு தருவான் அல்லவா? அது அதற்காகத்தான் எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கான். எனக்கு தந்த ரஹமத்தும் பரக்கத்தும் அது. அது Allah அது எனக்கு தந்தது. நீங்கள் விருப்பப்பட்டவர்கள் சொல்லலாம், விருப்பப்படாதவர்கள் திக்ரை ஓதுங்கள். நீங்கள் பார்த்தால் பார்ப்பா பாருங்கள், இல்லாவிட்டால் அவங்க உங்கள் தொழுகையை நீங்கள் தொடரலாம். நாம் கடமைக்காக விறுவிறுவென்று தொழுதுவிட்டு நாம் இங்கிருந்து சென்று விடலாம். அல்லாவிடம் நாம் நாம் போய் சமர்க்கி சமர்ப்பிக்கும் போது Allah நம் தொழுவிட்டு போயிருக்கோம் போயிட்டு அல்லாட்ட நம்ம சொர்க்கத்தை தருவாங்கிற நம்பிக்கையோடு நம்ம அல்லாட்ட போவோம். அல்லாட்ட போகும்போது Allah நம்ம தொழுகையை வந்து நீ நிரப்பமாக தொழுகவில்லை என்று தூக்கி வீசுவான். அந்த மாதிரி ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது? கை சேதமாகிவிடும் மக்களே. அல்லாவை உள்ளச்சத்தோடும் உயிரோட்டத்தோடும் அன்போடும் அல்லாவை அல்லாவை நேசத்தோடும் தொழுக வேண்டும். அப்படி தொழுகாவிட்டால் Allah விறுவிறு என்று தொழுகுவர் தொழுகையை Allah ஏற்றுக்கொள்ள மாட்டான், தூக்கி எறிந்து விடுவான் என்று ஆலிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே மக்களே. ஏன் எல்லா பேரும் வேக வேகமாக தொழுகிறாங்கன்னு எனக்கு தெரியல மக்களே. நிதானம் தேவை. இது இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது. நம்ம வந்து கொஞ்ச காலத்துக்கு தான் உலகத்தில் வாழ முடியுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அல்லாட்ட போய் நம்ம வந்து சேர போகும்போது நமக்கு நல்லா நிறைய ரிசல்ட்டுகளை நிறையா கொண்டுட்டு போகணும் இல்லையா? நம்ம நிறையா சேர்த்து நம்ம பாஸ் பண்ணி போனால் தானே நமக்கு எல்லாத்துலேயும் Allah சொர்க்கத்தை தந்து நம்மளை மகிழ்விப்பான். Allah வந்து மிகப்பெரியவன். அவன் வந்து அவனை நெருங்க நெருங்கி உண்மையிலே தொழுகிறவனை வந்து அவன் நிறையா நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் தருவான். அது நிச்சயம் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் மக்களே. தொழுகை இல்லாதவன் நமக்கு தொ நம்ம தொழுகலை நமக்கு நரகத்தை தான் தருவான் அல்லான்னு சொல்லிட்டு அவன் மனசு தேத்திக்கிடுவான். ஆனால் தொழுதுட்டு போன நாம நமக்கு நமக்கு வந்து தொழுகை வேணுமோ, தொழுகை ஏற்கப்படவில்லை என்று இறைவனின் விடம் அந்த வாக்கு வந்தால் நாம் என்ன செய்வோம்? நாம் எவ்வளவு கை செய்தோம், எவ்வளவு துடிதுடித்து போக வேண்டிய நிலைமை வரும். அதை நினைத்து பாருங்கள் மக்களே. எந்த நேரத்திலும் நமக்கு மவுத்து வரலாம். நாம் எப்போ வேண்டாலும் நம்ம Allah கூட்டிகிட்டு போகலாம். எந்த வயசுன்னு இல்லாததான மவுத்து. அதை நினைச்சு மவுத்தை நினைச்சு பயப்படுங்க மக்களே. எல்லாரும் நல்லா தொழுகுங்க. அல்லாவை தொழுகிறது நிதானமாக தொழுகுங்க. அல்லாவை நேசத்தோடு தொழுகுங்க. தயவு செஞ்சு அமைதியாக தொழுகுங்க. விறுவிறு என்று தொழுகாதீர்கள். தயவு செஞ்சு தொழுகாதீர்கள் மக்களே. நான் மிகவும் பயப்படுகிறேன். அனைவரையும் நினைத்து மிகவும் பயப்படுகிறேன் மக்களே. நாம் சொர்க்கத்திற்கு தான் செல்வோம் என்று நம்பிக்கையோடு பண நம்பை நம்ம நம்ம ஏமாற்றம் அடைந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை நினைத்து பார்த்து, ஒரு நிமிடம் நினைத்து பார்த்து நீங்கள் தயவு செய்து தொழுகையை பேணுங்கள். சுஜூதுக்கு போய்விட்டோமா? சுஜூதை முடித்து எழுந்து உட்கார்ந்து ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்று சொல்லி மறுபடியும் சுஜூதிலே போக வேண்டும். மறுபடியும் சுஜூதை முடித்து விட்டு எழுந்து மறுபடியும் அல்ஹம்து சூரா ஓதுறோம், ருக்குவுக்கு போகிறோம், சுஜூதை முடிக்கிறோம். சுஜூதை முடிச்சுட்டு அத்தைஹாத்தில் உட்காடுறோம், அமர்றோம் இல்லையா? அத்தைஹாத்துல வந்து நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட போய் அத்தைஹாத்து வந்து Allah ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் மூணு பேர் சேர்ந்து தான் அந்த அத்தைஹாத்தை ஓதி கொண்டுட்டு வந்ததுன்னு நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த அந்த அத்தைஹாத்தில் உட்காந்துருக்கும் போது அல்லாட்ட ஜிப்ரீலும் ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாட்ட எப்போ எவ்வாறு உரைத்தார்கள் என்பதை அவர்கள் அமர்ந்திருப்பதை போல் நாம் கற்பனை செய்து வானத்தில் Allah Allah அல்லாவும் ரசூலும் ஜிப்ரீலும் எப்படி நடந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து அந்த அத்தையாத்தில் ஓதி பாருங்கள் மக்களே. அதை ஓதி பாருங்கள். அதில் இன்பம் எவ்வளவு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். தொழுகை எவ்வளவு வேகமாக நமக்கு வந்து எப்போ வாங்கு சொல்லுவார்கள் என்று எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அது நீங்கள் அவ்வாறு செய்து பாருங்கள். எனக்கு அப்படித்தான் நல்லா ஏற்படுத்தியிருக்கிறான். நான் அத்தையாத்தில் அப்படித்தான் ஓதுவேன். அல்லாவை அந்த அல்லாவும் ரசூலும் ஜிப்ரீலும் என்ன உரையாற்றினார்களோ அதை கற்பனையில் கொண்டு வந்து அவர்கள் உரையாற்றுவதை எடுத்து அதற்கப்புறம் நான் சலவாத்தை ஓதுவேன். சலவாத்தை ஓதி முடித்தவுடன் நான் கேட்கும் துவாவை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் மக்களே. சலவாத்தை ஓதி முடித்தவுடன் அல்லாவிடம் வணக்கத்திற்குரிய ரஹ்மானே, உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்த எஜமானே, உனக்கே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அரசனே, உலகெங்கு வாழும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகள் அனைவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் சலவாத் ஓதிட Allah நீ அருள்புரிவாய் அரசனே. ரப்பு, உலகெங்கு வாழும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளாகிய எங்கள் அனைவரையும் உன் சோழியாவில் வச்சு காப்பாற்று.
Allah உன்னுடைய நேசத்துக்குரியலாக்கி வை. Allah உன்னுடைய கண் பார்வையிலே எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாய் அரசனே. எஜமான், இம்மையிலும் மறுமையிலும் கப்ரிலும் உன் கண் பார்வையிலே எங்களை பாதுகாப்பாய் அரசனே. யா Allah, நீ எங்களுக்காக படைத்த ஜன்னத்துல் பிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை எங்களுக்கே வழங்கி எங்கள் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவாய் அரசனே. உன் ஹபீபை மகிழ்ச்சிப்படுத்துவாய் எஜமானே. யா Allah, நாங்கள் அனைவரும் உன்னிடம் வந்து உன் பக்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை தா Allah. உன்னை கண்குளிர காணக்கூடிய பாக்கியத்தை தா Allah. உன் கூட பேசக்கூடிய பாக்கியத்தை தா Allah. உன் குரலை கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்து எங்கள் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவாய் என் எஜமானே. இவ்வாறு துவாவை என்னை கேட்க வைத்திருக்கிறான் அரசன். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் என்னால் இதெல்லாம் என்னால் ஓதி துவா கேட்கவே முடியாது. இது Allah எனக்கு ஏற்படுத்தி தந்தது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே, அனைவருக்கும் அனைவரும் நம்ம கேட்டோம்னா நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு ஒன்றாக போகணும்னு நினச்சோம்னா Allah அனைவருக்கும் சொர்க்கத்தை தருவான். இந்த துவாவை முடித்து விட்டு நம்ம மறு ஓதுறதை ஓதி முடித்து முடிச்சு முடிக்க போகும்போது ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனா வபில் ஆகிரத்தி ஹசனா வக்கீனா அதாபன்னார். இவ்வுலகத்தில் பரக்கத்தான வாழ்க்கை தந்த எஜமானே, மறு உலகத்திலும் எங்கள் அனைவருக்கும் பரக்கத்தான வாழ்க்கையை தருவாய் அரசனே. Allah என் பாவங்களை மன்னித்து என்னை உன்னுடைய நேசத்துக்குரியலாக்கிவை எஜமான். எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து எங்கள் அனைவரையும் உன்னுடைய நேசத்துக்குரியலாக்கியவை அரசனே என்று முடித்து சலாம் கொடுப்பேன். சலாம் கொடுக்க போகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. யா Allah, உன் அடிமைகளின் பாவங்களை மன்னித்திரு அரசனே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எஜமான், உன் அடிமைகளின் பாவங்களை மன்னித்திரு அரசனே என்று சலாம் கொடுக்கிறேன். சலாம் கொடுத்து முடித்தவுடன் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா என்று ஏழு தவணை கையேந்தி அல்லாவிடம் கேட்டு, Allah என் பாவங்களை மன்னித்து உன்னுடைய நேசத்துக்குரியலாக்கி வை எஜமான். எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து எங்கள் அனைவரையும் உன்னுடைய நேசத்துக்குள்ளாக்கி வை அரசனே என்று முடிக்கிறேன். தொழுகை முடித்தவுடன் துவா கேட்கும் முறை, துவா கேட்கும்போது இரண்டு கையிலும் ஏந்தி ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனா வபில் ஆகிரத்தி ஹசனா வக்கீனா அதாவன்னார். இவ்வுலகத்தில் பரக்கத்தான வாழ்க்கையை தந்த எஜமானே, மறு உலகத்திலும் பரக்கத்தான வாழ்க்கையை எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் கணவனுக்கும் என் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகள் அனைவருக்கும் இந்த உலகத்து மக்கள் அனைவருக்கும் உலகெங்கும் வாழும் என் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் நீ பரக்கத்தான வாழ்க்கையை தந்தருவாய் அரசனே. அல்லாஹும்ம அந்த சலாம் வமின்க சலாம் மமா பாரக் தயாதல் ஜலால் வல் இக்ராம். இந்த திக்கரை நான் சொல்லும் பொழுது எனக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல் மேலே வரைக்கும் எனக்கு கண் கண்ணில் காட்டினானே, மேலே வரைக்கும் போய் ஆற்றல் அதை வந்து என் கண்ணில் வந்து அப்படியே Allah காட்டுறதை எனக்கு அப்படியே காட்சி அளிக்கிற மாதிரி என் மனநிலை தோணும் மக்களே. சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத கலிமாதிஹி. இந்த திக்கரை மூணு தவணை ஓதுனா நீண்ட நேரம் திக்ர் செஞ்ச பரக்கத்தை நீ தருவாய் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காக எஜமானே.
அல்லாஹு அக்பர் கபீரா, அல்ஹம்துலில்லாஹி கசீரா, வ சுபஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீரா. உனது அடிமைகளாகிய எங்கள் அனைவர் அனைவருக்காக உன்னுடைய சொர்க்க வாசலை திறந்து வைப்பாய் எஜமான். அல்லாஹு அல் முஸ்தஆன், அல்லாஹு அல் முஸ்தஆன், அல்லாஹு அல் முஸ்தஆன். அகிலமெங்கும் நீ படைத்த அனைத்து மக்களுக்கும் உதவி செய்யக்கூடியவன் நீ ஒருவன் மட்டுமே எஜமான். எங்கள் அனைவருக்கும் நீ உதவி செய்வாய் அரசனே. அஸ்தபில்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹூவல் அல் கையுல் கையும் அத்தூபு இலைஹி. இந்த திக்கிர ஓதி உன்னிட்ட மன்னிப்பு கேட்டா நீ பாவங்களை மன்னிப்பாய் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய ஹபீப் சொல்லி தந்திருக்காக எஜமானே. என் பாவங்களையும் என் பிள்ளைங்களோட பாவங்களையும் என் தாய் தகப்பனோட பாவங்களையும் என் கணவனுடைய பாவங்களையும் என் கூட பிறந்த சகோதர சகோதரிகளின் பாவங்களையும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகள் அனைவருடைய பாவங்களையும் இந்த உலகத்து மக்கள் அனைவருடைய பாவங்களையும் உலகெங்கும் வாழ்வின் சொந்த பந்தங்கள் அனைவருடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாய் அரசனே. அஸ்தபில்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹூவல் அல் கையுல் கையும் அத்தூபி இலைஹி. இப்படி இதை எத்தனை பண்ண முடியுமோ அத்தனை வேணும் ஓதிக்கிறேங்க. இந்த இந்த திக்கரை இவ்வளோ ஓதி முடித்து நான் துவா கேட்டு எந்திரிப்பேன். ஏன்னா எனக்கு நான் உங்களுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னால், Allah வந்து எனக்கு வந்து ம பிறருக்காக கேட்பதில் தான் Allah மகிழ்ச்சி அடைகிறான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதன் மாதிரி எல்லாருமே நம்ம நம்ம சுயநலத்துக்காக என் குடும்பம் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நன்மையை செஞ்சால் நாங்கள் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு நினச்சிடாம அனைத்து மக்களும் உலகத்து மக்கள் அனைவரும் சொர்க்கத்துக்கு போகணும். அந்த கண்மணி நாயகத்தில் உம்மத்துகள் அனைவரும் Allah Allah சொர்க்கத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கணும். அனைவரும் Allah விட்டு நெருங்கி Allah அல்லாவோட நேசத்துக்குரியவர்களாக வாழணும், சொர்க்கத்துக்கு ஒன்றா போகணும்னு நினைக்கணும். நினச்சி எல்லாரும் இந்த மாதிரி கேட்டமாக்க கண்டிப்பாக Allah நம்ம அனைவரையும் சொர்க்கத்தில் சேர்ப்பான்.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.